அரசு சார்பில் கட்டி கொடுக்கப்பட்ட பசுமை வீட்டினை இடிக்க முயற்சிக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். Dharmapuri போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் கூலி தொழிலாளர் குடும்பத்தினர் புகார் மனு. Dharmapuri மாவட்டம் பென்னாகரம் தாலுகா நாகதாசம்பட்டி கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி முனுசாமி மற்றும் அவரது குடும்பத்தினர் Dharmapuri police superintendent அலுவலகத்தில் இன்று ஒரு புகார் மனு அளித்தனர். அந்த புகார் மனுவில் கூறியுள்ளதாவது: நாங்கள் நாகதாசம்பட்டியில் கடந்த 70 ஆண்டுகளாக எங்களுக்கு சொந்தமான இடத்தில் வசித்து வருகின்றோம். வறுமையில் வாடும் எங்களது குடும்பத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு சார்பில் பசுமை வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அப்போதைய பஞ்சாயத்து தலைவர் நாங்கள் குடியிருக்கும் நிலத்தில் பசுமை வீடு கட்டித்தர ஏற்பாடு செய்து அதற்கான ஆணையையும் வழங்கினார். இதைத் தொடர்ந்து அந்த பசுமை வீட்டை கட்டி இதுநாள் வரை நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம். இப்போது அந்த முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் எங்கள் நிலத்திற்கு செல்லும் வழியில் இந்த வீடு ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக கூறி தொடர்ந்து தகராறு செய்து வருகின்றார். இரவு நேரங்களில் ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு வந்து வீட்டை இடிக்க முயற்சி செய்து வருகின்றார்கள். மேலும் ரவுடிகளை ஏவிவிட்டு வீட்டை இடிப்பதற்காக கொலை மிரட்டல் விடுக்கின்றார்கள். மேலும் அவர்கள் குடும்பத்தினர் எங்களுக்கு தொடர்ந்து மிரட்டல் விடுத்து வருகின்றனர். எனவே எங்களது பசுமை வீட்டை பாதுகாக்க காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த நிலத்திற்கு உரிய ஆவணங்கள் எங்களிடம் இருப்பதால் நில அளவைத்துறை மூலம் எங்களது பசுமை வீட்டை அளக்கவும் நாங்கள் சம்மதிக்கின்றோம் என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது.
நாங்கள் நாகதாசம்பட்டி கிராமத்துலேருந்து வரோங்க. எங்கள் நிலத்துல வந்து வீடு கட்டியிருக்குங்க. அது தொகுப்பு வீடு தான், கவர்மெண்ட்டில் கொடுத்தது தான். ஆனால் அது வந்து இப்போ இடிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் பக்கத்து நிலத்துக்காரர் வந்து எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காரு. என்ன சட்டப்படி கவர்மெண்ட்லேருந்து அளந்து தான் அந்த நிலத்தை வந்து எங்களுக்கு கொடுத்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் நைட்டில் வந்து டார்ச்சர் பண்ணுறாரு, இடிச்சிருவேன், எனக்கு இதில் நிலம் இருக்குது, பாதி கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அது கவர்மெண்ட்டில் என்ன ரூல்ஸோ அதுபடி எங்களுக்கு வந்து அளந்து எடுத்துக்க சொல்லுங்கள். நாங்கள் வேணாம்னு சொல்லலை. அவருக்கு என்ன இருக்குதோ அதை எடுத்துக்கிட்டு எங்களது வந்து எங்களுக்கு அளந்து கொடுக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது. நாங்கள் புள்ளக்குட்டியோட அங்கே வந்து 50-60 வருஷமாக குடியிருக்குங்க. உயிர் பயம் காட்டுறாரு. காரில் வந்து மோதிடுவேன், உங்களை பார்த்துக்கிறேன், நான் கல் எடுத்து போடுறேன், நீங்கள் எங்கே போகிறீங்களோ போங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி மிரட்டுறாரு எங்களை. நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டும் கலெக்டர் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்குங்க. அதுக்கு என்ன நடவடிக்கையோ அதுக்கு தகுந்து எங்களுக்கு எடுத்து கொடுங்க.